சிவாய நம, சிவாய நம, ஓம் நம சிவாய, சிவாய நம. மருநீக்கியார் என்ற இயற்பெயருடைய திருநாவுக்கரசர் அப்பர் இளமை பருவத்தில் சமண சமயத்தை தழுவி தருமசேனர் என்று அழைக்கப்பட்டார். இவரின் சகோதரி திலகவதியார் சிறந்த சிவபக்தர். தன் தம்பி சைவ சமயத்தை விட்டு சமண சமயத்தை சார்ந்து எண்ணி வருந்தி ஈசனிடம் முறையிடுகிறார். ஒருமுறை நாவுக்கரசர் கடுமையான வயிற்று வலியால் துடிக்கும்போது திலகவதியார் அவரை சிவனை பிரார்த்திக்கச் சொல்கிறார். தமக்கையின் ஆலோசனையை ஏற்று சிவனையை சிவனை வழிபட்டு தன் நோய் குணமானதும் சைவ சமயத்தவராகி திருநாவுக்கரசர் போற்றப்படுகிறார். அந்த வயிற்று வலி சரியாக போனோன்னா திலகவதியார் சொன்னால் சொன்னோன்னா சிவனை வழிபட்டதில் வயிற்று வலி சரியாக போயிடுது. திருநாவுக்கரசர் சைவ சமயத்துக்கு வந்துடுறார். சமய சம சமய சமண சமண சமய நூல்கள் பலவற்றை கற்று தேர்ந்து அம்மதத்த தலைவர்களில் ஒருவராய் திகழ்ந்த தர்மசேனர் அந்த அந்த இப்போ திருநாவுக்கரசருங்கிறது சைவ சமயத்தவராகிய நாவுக்கரசர் என கொண்டாடப்படுவதை அறிந்த சமணர்கள் அவருக்கு பலவிதமான இன்னல்களை, அவர் சமண சமயத்திலேருந்து இது சைவத்துக்கு வந்துட்டாரேன்னு பலவிதமான இன்னல்களை தருகிறார். மகேந்திரவர்ம பல்லவன் மன்ன என்ற மன்னவரிடம் முறையிட்டு நாவுக்கரசரை தண்டிக்கச் சொல்ல சொல்லி வற்புறுத்துகின்றனர். சமயத்தவர்களின் சமண சமயத்தவர்களோட தூண்டுதலின் பேரில் மனம் தடுமாறி மன்னனும் நாவுக்கரசரை கொல்வதற்காக சுண்ணாம்பு காலவாயில் போட்டு போட்டான். சுண்ணாம்பு காலவாயில் கொண்டு போட்டுடுறான். அப்போ அவர் சொல்றார், எத்துயர்வரினும் சிந்தையில் சிவனே நிறைந்திருப்பார் என நாவுக்கரசர் சுண்ணாம்பு காலவாயிலிருந்து பிழைத்து வந்தார். கோபமடைந்த சம சமணர்கள் விஷம் கலந்த உணவை அவருக்கு கொடுத்தனர். அதுவும் அவரை ஒன்று செய்யவில்லை. எப்படியாவது அவரை கொல்ல வேண்டும் என்ற ஆவேசத்தில் பட்டத்து யானையை அவர் மீது ஏவினார்கள். சமண சமயத்திலிருந்து சைவத்துக்கு வந்துட்டார்னு திருவாக்கரசர் மேலே பட்டத்து யானையை விட்டு ஏவினார்கள். அதுவும் அவரை கண்டதும் விழுந்து வணங்கியது. பட்டத்து யானையையே நாவுக்கரசர் வணங்கிய செய்தி ஊருக்கு தெரிந்ததால் மன்னனுக்கு இழுக்கு என்று கூறி மன்னனின் கோபத்தை தூண்டினார்கள் சமயத்தில்.
இந்த சமய சமணத்தவர்கள் அப்படி பண்ணியிருக்காங்க. சிந்தை செயலிழந்த மன்னனும் சற்றும் யோசிக்காமல் நாவுக்கரசரை கல்லோடு கட்டி கடலில் வீச செய்தான். எதற்கும் கலங்காத நாவுக்கரசர் எந்த சூழ்நிலையிலும் சிவபெருமானை பாடுவேன் என கூறி சொற்றுணை வேதியன் என்கிற அப்படி தொடங்குகிற பாட்டில் பாடுறார், பதிகத்தை பாடுறார். அவரோடு பிணைந்திருந்த கல்லே தப்பமாகி அவரை பத்திரமாக கரை சேர்த்தது. அப்படியே கல் முதந்து அவரை கரை சேர்த்துதான். அப்பேற்பட்ட ஒரு சமயக்குறவர் நால்வரில் ஒருவர் திருநாவுக்கரசு. மிகுந்த பக்திமான். அவர் தேரை பற்றி பாடாத பாடலே இல்லை. ஆழித்தேர் வித்தகனை நான் கண்டதாரூரே, போழத்த வெண்மதியம் சூடி பொழிந்திலங்கு வேழத்தூரி பொறுத்தான் வெல்வளையால் தான் வருவ ஊழித்தீ என்னானை ஓங்கடிமா பூண்டதோர் ஆழித்தேர் வித்தகனை நான் கண்டதாரூரேன்னு பாடியிருக்கார். அப்படி ஒவ்வொருத்தரும் இட விடாத ஈடுபாடு சமயக்குறவர்கள்லாம் பண்ணின ஒரு எடுத்துக்காட்டுகள் தொடர்ந்து நம்மெல்லாம் ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒன்று இருந்தால் தான் நம்ம சைவ மதம் நல்லா தழை மேலும் மேலும் தழை உலகம் முழுக்களும் தழை துவங்கியிருக்கு. மன்னர்கள்லாம் கோவிலில் ரா பிரகதீஸ்வரர் ராஜராஜ சோழனுக்கு வந்து தஞ்சையில் பிரகதீஸ்வரர், ராஜேந்திர சோழன் கங்கை கொண்ட சோழபுரத்தில் பண்ணி இந்த சைவ மன்னர் சைவத்தை வளர்த்த மன்னர்களும் செஞ்சிருக்கா. நமக்கு சைவம் வேறு வைணவம் வேறு வேணாம்னா சமயத்தை சமண சமயத்தவர்களுக்கு கொஞ்சம் பிடிக்க மாட்டேங்குது சைவம். அதனால் அப்படி பண்ணினாலும் அதுலேருந்து மீண்டு வந்து உலகத்துக்கே எடுத்துக்காட்டாக விளங்கிய திருநாவுக்கரசரை போற்றி புகழ்வோம். என்றென்றும் அவரது தேவார திருவாசகங்களை தெரிந்த அளவுக்கு பாடி மகிழ்ந்து அவரை என்றென்றும் போற்றுவோம். ஆரூரா தியாகேசா சிவாய நம. ஓம் நம சிவாய சிவாய நம. குற்றம் குறை இருந்தால் மன்னிக்கணும். நன்றி.